நீங்கள் கேட்கவிருப்பது Puthumaipiththanin Throgam, Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. ஜூஸ் என்றான் ராம் மெனுக்கார்டிலிருந்து தலையை தூக்கியவாறு. வேண்டாம் என்றான் வேணு. என்னப்பா எல்லாத்துக்கும் வேண்டாம் வேண்டாம்ங்கிற என்று ராம் செல்லமாக கடிந்து கொண்டான். ரெண்டு கிரேப் ஜூஸ் என்று வேணுவின் சம்மதத்துக்கு காத்திராமல் அவனாகவே ஆர்டர் செய்தான். ரெண்டு பிளேட் இட்லி, ஒரு ஊத்தப்பம், ஒரு பூரி, ரெண்டு கிரேப் ஜூஸ் என்று வெயிட்டர் அதுவரை சொல்லப்பட்டவற்றையெல்லாம் ஒரு முறை திருப்பிச் சொன்னான். கரெக்ட், ஜூஸ் முதலில். வெயிட்டர் சென்றான். ராம் டன்ஹில் பாக்கெட் ஒன்றை வேணுவிடம் நீட்டி ஸ்மோக் என்றான். பிற்பாடு என்றான் வேணு. ராம் தான் மட்டும் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். தீர்க்கமாக இரண்டு இழுப்பு இழுத்து புகையை ஊதினான். யார் வேண்டுமானாலும் ஸ்மோக் பண்ணலாம், ஆனால் எல்லோரும் கதை எழுத முடியாது இல்ல என்றான். வேணு வெறுமனே புன்னகை. இப்போது என்ன எழுதி கொண்டிருக்கிறாய்? ஒரு குறுநாவல். About what? ஒரு எழுத்தாளனுக்கும் அவனுடைய மச்சினிக்கும் இடையே இருக்கிற அஃபேர் பத்தி. Hope it's not autobiographical. எனக்கு மச்சினியே கிடையாது. Oh, a wish fulfilment story then. தேவையில்லையே, நீயும் இலக்கிய பரிபாஷையெல்லாம் நிறைய பிக்கப் பண்ணிட்டு வரையே. ராம் கடகடவென்று சிரித்தான். யா, you know, தில்லியில நான் மூவ் பண்ற சர்க்கிள் அப்படி. லிட்ரேச்சர்ல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, அதுவும் மாடர்ன் தமிழ் ரைட்டிங்ஸை க்ளோஸாக ஃபாலோ பண்ற characters அங்கே நிறைய இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கதைகளையும் ஆத்தர்ஸையும் எப்படி புட்டு புட்டு வைக்கிறாங்கிற. Those guys are fantastic, I tell you. உன் பேரை கூட அவர்கள் மென்ஷன் பண்ணி கேட்கிறேன் அடிக்கடி. அப்படியா? ஆமாங்கிறேன். நான் உன் கிளாஸ்மேட்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னேனோ இல்லையா, என் மதிப்பு அப்படியே ஒசந்து போச்சு. I become a great hero. உன் அப்பியரன்ஸ் பற்றி, ஃபேமிலி பற்றி, work.
Sample complete. Ready to continue?